அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெய் வில்லேஜ் குக்கிங். இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பலவிதமான நட்ஸுகளை வச்சு சூப்பரான ஒரு பர்பி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஆறுநூறு பீஸ் வந்து நம்ம பர்பி செய்ய போகிறோம். அளவுகளோட தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சின்ன வயசுலேருந்து நம்ம அதிகமாக சாப்பிட்ட பர்பி எள்ளு பர்பி, வேர்க்கடலை பர்பியும் சாப்பிட்ருப்போம். அதே போல் தான் இந்த பர்பியும். வாங்க சூப்பராக செஞ்சிடலாம். ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. வெல்லம் பாகு கரைஞ்ச உடனே ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு அத்தி பழமும் ரெண்டு கிலோ அளவுக்கு பேரிச்சை பழமும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா உடச்சி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கிளறினதுக்கு அப்புறமா நாம் வந்து ரெண்டு கிலோ முந்திரி, ரெண்டு கிலோ பாதாம், ரெண்டு கிலோ பிஸ்தா இதெல்லாம் வந்து நல்லா நெய்யில் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு கால் கிலோ கசகசாவும் ஒரு ஐம்பது கிராம் ஏலக்காயை பொடி செஞ்சு இதை வந்து நல்லா மிக்ஸ் கொடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பாகு கூட சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா கைவிடாமல் நல்லா வந்து கிளறிட்டே இருங்க. ஒரு ஆள் அள்ளி நம்ம வந்து சேர்க்க சேர்க்க ஒரு ஆள் வந்து நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ ஃபைனலாக நம்ம இருந்த எல்லா நட்ஸும் வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துட்டே இருங்க. ஆனால் சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மிக்ஸ் கொடுத்தா போதுமானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூணு ட்ரே எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் மட்டமான ட்ரேவாக எடுத்துக்கோங்க, ரொம்ப ஹைட்டாக இருக்க மாதிரி வேண்டாம். இந்த ட்ரே ஃபுல்லாக வந்து நெய்யோ அல்லது ஆயிலோ நல்லா அப்ளை பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இங்கே பர்பிக்கான நட்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அடுப்பில் இருந்து கடாய் வந்து நழுகிறதுனால ஒரு ஆள் வந்து நல்லா பிடிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி கொடுத்துருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கிளறி நல்லா முடிச்சதுக்கு அப்புறமா மூணு ட்ரே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் ஆறுநூறு பீஸ் வந்து பர்பிக்காக. இப்போ வந்து சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து ட்ரேயில் சேர்த்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து இதை வந்து சமப்படுத்திக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து செட் ஆகி பர்பி வந்து கட் பண்ணுறதுக்கு தயாராகும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ட்ரேயில் வந்து ஃபுல்லாக சேர்த்துட்டோம். ஸ்வீட் அப்படின்னாவே விசிறிக்கு ரொம்ப முக்கியத்துவம் நான் சொல்லியிருப்பேன். இந்த விசிறியால் நம்ம வந்து அள்ளி போட்டாச்சு. இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு உலக்க வச்சுட்டு நல்லா வந்து அழுத்தமாக நல்லா வந்து சமப்படுத்தி விட்டுக்கணும். நமக்கு வந்து சமமாக கிடைச்சதுக்கப்புறமா எடுத்து ஓரம் வச்சுட்டு நம்ம அடுத்த ட்ரே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. இப்போ பாருங்கள், அடுத்த ட்ரேவும் வந்து ரெடி ஆயிட்டிருக்கு. இந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. நல்லா சமமாக கிடைச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம உலக்க வச்சு நல்லா வந்து ப்ரெஷ் பண்ணி விடணும்.
நல்லா வந்து நம்ம இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி உலக்க வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா எக்ஸஸாக இருக்க இந்த நட்ஸை வந்து கொஞ்சம் அள்ளிடலாம். அள்ளிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சமப்படுத்தி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டாவது ட்ரேவும் வந்து நமக்கு அருமையாக ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து மிச்சம் இருக்க இந்த நட்ஸை வந்து மூணாவது ட்ரேல சேர்த்திட்டு இந்த நட்ஸும் வந்து நம்ம நல்லா தயார்படுத்தி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு சைடு ஆக்ரா பன்னு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம வந்து வீடியோ மேக் பண்ணாமலே நம்ம வந்து இந்த பர்பி வந்து ரெடி பண்ணிடலான்னு தான் பார்த்தோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ அவசரத்துலேயும் உங்களுக்காக இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்க இந்த நட்ஸ் எல்லாம் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து மறுபடியும் சமப்படுத்திட்டு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையால் நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து நல்லா வந்து செட் ஆகும். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் வந்து ரெஸ்ட் கொடுத்துருங்க. ரெஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து செட் ஆகிரும். அதுக்கப்புறம் வந்து பர்பி எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முந்திரி வந்து ரெண்டாக வந்து பிளந்து விட்டு எடுத்துக்கோங்க. பாதாமும் பிஸ்தாவும் பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேரிச்சை பழமும் அத்தி பழமும் நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெய்யிலையோ அல்லது ஆயில்லையோ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரை மணி நேரம் வந்து ரெஸ்ட் விட்டாச்சு. இப்போ இவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு பீஸ் வந்து போட்டுட்டு இருக்காரு நம்ம மாஸ்டரு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஷார்ப்பான கத்தியை வச்சுட்டு இந்த மாதிரி பீஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ட்ரேக்கு பார்த்திங்கன்னா இரநூறு பீஸ் வந்து நமக்கு ரெடியாகிருக்கு. மூணு ட்ரேக்கு வந்து நமக்கு ஆறுநூறு பீஸ் வந்து பர்பி வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ஒரு மாஸ்டர் ஆகணும் அப்படின்னாலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஒரு மண்டப ஆர்டர் எடுத்து செய்யறதுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.